கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர் பேரூராட்சியில் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தலைவரின் பதவி பட்டியலின சமூகத்திற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த தேர்தலில் இரண்டாவது வார்டில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் amutharani. அவர் பின்னர் பேரூராட்சி தலைவராக பொறுப்பேற்றார். ஆனால் அவர் 2005ஆம் ஆண்டிலேயே கிறிஸ்துவ மதம் மாறி கிறிஸ்துவரை திருமணம் செய்திருந்தார் என்பதும், இருந்தபோதிலும் தன்னை இன்னும் இந்து பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவராக கூறி போட்டியிட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த சூழ்நிலையில் தேரூர் பேரூராட்சி 8வது வார்டு கவுன்சிலர் ஐயப்பன் ஒருவர் மதம் மாறிய பின்பும் பழைய சமூக அடையாளத்தில் இருந்து ஒதுக்கீட்டு சலுகைகளை பெறுவது சட்டவிரோதம். amutharani கிறிஸ்துவ மதத்தை தழுவி இருப்பது உறுதி. எனவே அவர் பேரூராட்சி தலைவர் பதவியில் தொடரக்கூடாது என கூறி மதுரை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை விசாரித்த தனி நீதிபதி VictoriaGowri ஒரே நேரத்தில் இரண்டு வகையான சலுகைகளை அனுபவிப்பது அரசியலமைப்புக்கு முரணானது. மதம் மாறியவர் பழைய சமூக சலுகைகளை பயன்படுத்த முடியாது என்று தீர்ப்பளித்து amutharani யை தலைவர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிட்டார். இந்த உத்தரவுக்கு எதிராக amutharani மேல்முறையீடு செய்தார். ஆனால் நீதிபதிகள் GR Swaminathan மற்றும் K. Rajasekar அமர்வு வழக்கின் ஆதாரங்களை ஆய்வு செய்து amutharani கிறிஸ்துவ மதத்தை தழுவி இருப்பது மற்றும் ஞானஸ்நானம் பெற்றிருப்பது ஆதாரங்களுடன் உறுதியாகிறது. மதம் மாறுவது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமை என்றாலும் அதை மறைத்து பட்டியலின ஒதுக்கீட்டுச் சலுகையை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது என்று தெரிவித்தனர். இதனால் தனி நீதிபதி வழங்கிய தகுதி நீக்க தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டது. இதன் விளைவாக amutharani பேரூராட்சி தலைவர் பதவியில் தொடரும் உரிமையை இழந்துள்ளார். ஒதுக்கீடு என்பது இந்தியாவில் சாதி ஏற்ற தாழ்வுகளினால் சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட பட்டியலின, பழங்குடியின, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களை மேம்படுத்த உருவாக்கப்பட்ட சட்டமாகும். அதாவது இந்து என்ற அமைப்பில் வாழ்ந்து வரும் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டதே இந்த சட்டம். இந்த அடிப்படையில் தான் இடஒதுக்கீடானது இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டு செயல்பாட்டில் இருந்து வருகிறது. இந்திய அரசியலமைப்பின் பட்டியலின சாதிகள் திருத்த ஆணை 1950 படி இந்து மதத்திலிருந்து வேறுபட்ட மதத்தைச் சேர்ந்த எவரும் அட்டவணை சாதிகளின் உறுப்பினராக ஆக முடியாது. யார் ஒருவர் இஸ்லாமியர் இல்லையோ, கிறிஸ்துவர் இல்லையோ, பார்சி இல்லையோ அவரை இந்து என்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதன்படி மத ரீதியாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வோருக்கு இடஒதுக்கீடு என்பது பொருந்தாது என்பதே சட்டம். 1950களிலேயே கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த ஆதி திராவிடர்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஒப்புக்கொண்டார். ஆனாலும் அதற்கு குடியரசுத் தலைவர் ஆணை வரவில்லை. ஆனால் தமிழகம் உள்ளிட்ட சில மாநிலங்களில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டிலிருந்து உள் இடஒதுக்கீடாக மத அடிப்படையில் இடஒதுக்கீடு சில அரசுகளால் வழங்கப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட இந்துக்கள் நீதிமன்றங்களை அணுகிய போதெல்லாம் மத ரீதியிலான இடஒதுக்கீட்டை ஏற்க மறுத்து அவை சட்டவிரோதமானது என்று பல நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்துள்ளன. மேலும் இடஒதுக்கீடு பலன்களை பெறுவதற்காக மதம் மாறுவது என்பது இடஒதுக்கீட்டு கொள்கையின் அடிப்படை நோக்கத்தையே சிதைக்கிறது என்றும், சலுகைகளை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக மதம் மாறுவது என்பது அரசியல் சாசனத்தின் மீதான மோசடி என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பலமுறை தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.